My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரியான மழைங்க இன்னைக்கு காலையில். அந்த மழையை பாருங்களேன், எப்படி பேய் மழை பேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மழை இல்லை, மழை விட்டுடுச்சு. ஒரு அரை ஹவர் நல்லா அடி அடின்னு அடித்து பேஞ்சுது மழை. அதையும் பார்க்க போகிறோம். இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம கூட ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. அவங்க யார் அப்படின்றத பார்க்கலாம். வேறு யாரும் இல்லை, நம்ம கௌசல்யா தான். அவளுக்காக தமிழ்நாட்டு ஸ்டைல் படி உருளைக்கிழங்கு வறுத்து, அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் செஞ்சு, அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டோம். யார் யாருன்னா நானும் கௌசல்யா, ஹரி, அப்பாவுக்கும் கொடுத்துருக்கேன், சாப்பிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு வந்து புளிப்பு வந்து ஆசிடிட்டி ஆகும், அதனால் அவங்க வந்து அந்த அளவுக்கு சாப்பிடல. அப்பா கிட்ட இருந்து ஒரே ஒரு புடி மட்டும் எடுத்து சாப்பிட்டாங்க. சூப்பராக இருக்குதுன்னாங்க. மாமா வந்து இன்னைக்கு அவங்க அம்மா பக்க அவங்க அம்மா கூட சாப்பிட்றாங்க. நான் ச நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் போங்க போய் உங்கள் அம்மா கூட சாப்பிட்டுக்கோங்க இன்னைக்கு அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். வீட்டில் வந்து கேட்டுப்பாங்க, அப்படியா அப்படியா அப்படின்னாங்க. அம்மா உங்கள் புள்ள உங்க கூட சாப்பிட போகிறாங்க, போங்க நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நானும் கௌசல்யெல்லாம் இங்கே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இன்றைக்கி முழுக்க முழுக்க அதுதான். கத்திரிக்காய் செடியில் கத்திரிக்காய் பறிச்சது, மழை பெஞ்சது, நம்ம வீட்டில் சமைச்சது, கௌசல்யா நம்ம கூட எவ்வளோ ஜாலியாக இருக்கிறா அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே மேலும் மேலும் கொடுத்துட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வெளியே சரியான மழை பெய்யுது, கரண்ட் வேறு போயிடுச்சு. ஆனாலும் எப்படிம்மா உன் வீட்டில் மட்டும் பிரைட்டாக இருக்குன்னா, நம்ம வீட்டில் அந்த சார்ஜர் ஏறும்ல அந்த லைட் இருக்குது. இப்போ வாங்க நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன் எவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சமைக்க கூட இல்லை நான். மாமா வந்து எங்கேயோ வெளியே போயிருக்காங்க. வாங்க போயிட்டு மழை எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம அந்த ஓடு வச்சுருக்கோம்லங்க, காலையில் அந்த இடத்த தாங்க அவ்வளோ பெரிய பாம்பு இருந்தது பார்த்தீங்களா?
இங்க இருக்க ஃபுல்லா தண்ணி தண்ணி.
மாமனு செடி பொக்கி போ. எங்கள் மாமியார் சமைச்சு கொடுத்தாங்க. பொடி, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. வெங்காயம்லாம் போட்டு அவங்க பிள்ளைக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. என்னையுமே வந்து கேட்டாங்க, ஏன் சாப்பிட்ல நீ அப்படின்ட்டு. நான் மதியமாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் மாமாவுக்கு இன்னைக்கு மதியம். நமக்கு வந்து லெமன் ரைஸ் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தோணுது, பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வீடு கௌசல்யா வந்திருக்கா. அவங்க அம்மா இல்லை, அதனால் வந்து இங்கே இருக்கா. அவள் வந்து கேட்டிருக்கா என்கிட்ட, சித்தி எலுமிச்சை சாதம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து கௌசல்யாக்காக எலுமிச்சை சாதம் தான் செய்ய போகிறோம். தேக்கணும்.
பிஸ்கட் தண்ணி தொட்டு சாப்பிடுறான்.
இப்போ நம்ம போயிட்டு எலுமிச்சை பழம் நம்ம செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்துடலாம். சரியான மழை பெய்யுது. பசங்க வந்து ரஸ்க்கு சாப்பிட்றாங்க, சாப்பிட்டோம். நம்ம கடைக்கு போயிட்டு வந்துடலாம். இங்கே வந்து பச்சரிசி சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி வச்சுட்டேன். நான் போயிட்டு எலுமிச்சை பழம்லாம் பறிச்சுட்டு வந்துடுறேன். லைன் அஷ்டந்தி ஹா ஹா பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இப்போ வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம போகலாம். ஹரி தோமே அசிபோனா கடைக்கு போயிட்டு லெமன் சாதத்துக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துடலாம். கடலப்பருப்புலாம். ஹரி வாங்க போயிட்டு வந்துடலாம். போயிட்டு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு பார்க்கலாம். நல்லா சரியாக மழை அடி அடி அடின்னு அடிக்குது. கரண்ட் வந்துடுச்சு. கொடை இருக்கிறது எவ்வளோ நல்லது இருக்குது தெரியுமா? கிட்ட வந்தாச்சு. இது வந்து பசங்களுக்கு தேவையான பொருள். ஐயோ தேவையான பொருள் கீழே இருக்குது. அதனால் இப்போ போயிட்டு லெமன் பறிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போயிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, பட் ஆனால் காயாக இருக்குது.
அது இல்லை, அது அந்த அந்த பக்கம் இருக்கு.
வாங்க அந்தாண்ட மரத்தில் போய் பார்க்கலாம். நீயோ நீயோ அட கொரு ரொக்கிபோ மூ அசுஜி தெய்மி. இருட்டாக இருக்குது, கரண்ட் இல்லாதனால. மாமியார் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு. இல்லை மாமா மாமாமா இதில் வந்து இருக்குது, இதுலேயும் கொஞ்சம் காயம் தான் இருக்குது. கிசைஜிமா ஓ எங்கள் மாமியார் மழையை வா வா நீங்கிறாங்க பாருங்க. எலுமிச்சம்பழம் பறிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இருக்கிறதுல கொஞ்சம் பார்த்து.
முன்ன இருக்கிற இடத்துல பறிக்காத.
ம் ஒன்று இருக்கிற இடத்த பறிக்காத, நாலஞ்சு இருக்கிற இடத்த பறிக்கவா?
ம்
இங்கே பாருங்க, லெமன் சாதம் செய்ய ஓகே. அண்ணா செ செப்பட்டுக்கு தெக்கிபோ ବୋଡ଼ ସାଇଜ୍ର ଅଛି ନା? ଏଇଠି ଏଇଠି ଉପରେ ଅଛି।
ம்
ମା ଦୀପର ତୁମ ମା ପାଖରେ ଖାଇବ ତମେ, ମୁଁ ମାମୁନୁ।
କହ। ନା, ହଁ ମାରିଦେ ତ କହିବି ତତେ ଗାଣ୍ଡି ଉପରକୁ ମୁଣ୍ଡ ତୋ ଚାଲିନି କହିବ।
ନା ନା, ଏ ବାଁସ ଯୋଉ ହାଣିକି ପକେଇଥିଲୁ ନା, ତାକୁ ନବୀନା ଆସ ନବ ବୋଲି ତୋ ବାପା ବରାତ କତିରୁ ନେଇଥିଲେ, ବୁଝିଲୁ ନା?
କି
ତୁ ଶୁଣୁ, ତୁ ମନା କରିବୁ ସେଠି ନବ ତାର ନେଇବ ହଟୁ, ବୁଝିଲୁ ନା?
இதை பிடிப்ப சாமி,
ସେଇଠୁ
குரு ரொக்கிபோ.
ସେଠୁ ତାର ବନ୍ଧା ହାଣିକି ନେଇବ।
ହୁଁ।
ତୁ ୟା ଭିତରୁ ମନା କରିବୁ ମୁଁ ଘର କରିମି, ଗୁହାଳ ବଗରାମି,
பாருங்க, கீரை மழை இல்லாதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே பூச்சி பிடிச்சி போயிருந்தது. அது எல்லாத்தையும் வெட்டி மாட்டுக்கு போட்டாச்சு. சரிங்களா? இப்போ போய் நம்ம கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்துடலாம். இல்லை மாமா மாமா மழை வந்ததுக்கு அதுக்கும் பயமாக இருக்குது.
கத்திரிக்காய் எல்லாத்தையும் அவங்க கோயிலுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு பறிச்சிட்டாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தால் நம்ம பறிப்போம். எல்லாரும் திட்டுறாங்க, நீங்கள் ஏன் இதில் பறிக்காமல் கொள்ளாமல் இருக்கீங்க, எல்லாத்தையும் நீங்கள் செய்யுங்க, நீங்கள் விட்றத்தோடு தானே அவங்க எதுவும் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு. அதனால் எம்மாடி எம்மா அம்மா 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 இப்படி வழுக்குது இங்கே, நான் என்ன பண்ணுவேன்? என்ன வேணும் உனக்கு? கத்திரிக்காய் தான், வேறு என்ன வேணும்? எப்படி
କଣ ବାଇଗଣ?
ହଁ ନାଇଁ
ମୋ ମା ସବୁ ତୋଳି ନେଇଯାଇଛି।
ଏବେ ଆସୁନୁ ପାଗଲୁ ମାମୁନୁ ଆ ଆସ ଦେଖିବ।
ଆମ ଘରେ ଅଛି
ନା ନା, ତୁମ ଘରର ନା, ଆସୁନୁ।
ପାଣି
ନିଅ, ଆଉ ଗୋଟେ ଅଛି ଗିନିଆ ସେଇଠି।
ହଁ, ସେଇଟା ହବ।
ହୁଁ, ଯା, ଆଉ ଦୁଇଟା ଅଛି ଗିନିଆ।
ମାନେ ଆଉ ଗୋଟେ
அம்மா இங்க பாருங்க, பிஞ்சு கத்திரிக்காய்.
ଏ ଗୋଟେ। ଏ ଗୋଟେ।
କେଉଁଠି ନିଅ ନିଅ, ଏଇଟା ନିଅ।
ନାନୀ ନେ ଯା। ଏଇ ଗୋଟେ।
ହୁଁ, ଏ
ମୁଁ ଦିଟା ପାଇଛି।
ଦୁଇଟା, ଆଉ ଦୁଇଟା ଅଛି ନା, ଦେଖିବ।
ମାମା ନେ ଯା।
ଥାଉ ଥାଉ ଥାଉ,
ଭିତରେ ବହୁତ ଭିତରେ ଗୋଟେ ହେଇଛି।
ଭିତରେ ଗୋଟେ ଅଛି ଗିନିଆ।
କ୍ୟାଚ୍।
ତାପଣଟା ଦିଅ। ଏଲା ମା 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 ଲୋ, କୋଉଠିକି ଫିଙ୍ଗି ଦେଇଛି? ହେଲା ମା,
ଇଲୋ ଗାଣ୍ଡି, ଏପଟରେ ଗୋଟେ ଭିତରେ ଗୋଟେ ଅଛି। ମୁଁ ଜାଣିନି।
ପଡୁଛି କିଏ ପଡୁଛି, ତଳକୁ ପଡୁଛି, କିଏ ଦେଖିବ ମାମା?
ଏଇ हो गई मेरा। ହେ ପିଠି ପୁରା ମୁଦା।
ଆସ ଆସ, କେତେ ଅଛି? ହଁ, ନେଇକି ଆସିବ।
ସାଇଡ ସାଇଡ ମି ସାଇଡ। ଓକେ। ମୁଁ ତିନିଟା।
ତିନିଟା। ତାପଣ ତମ ପାଖରେ କେତେ ଅଛି?
ବେଟା ନା ବସ୍ତା ତ ଗାଣ୍ଡିଟା
କୋଉଠି
ମା ପକେଇଛି।
କେଇଠିକି ସବୁ ଫିଙ୍ଗି ଦେଇଛି।
ମୁଁ ଫିଙ୍ଗି ଦେଇଛି। ହଁ ହଁ, ସେଠିକି।
ମା ହେଇ ଚାଲନୁ,
ମରା ହେଇଗଲା।
ଚାଲ ଚାଲ ଚାଲ, ଘରକୁ ଚାଲ।
ଚલો ଚલો ଚଲେ ଯାओ।
பறிச்சாச்சுங்க, வாங்க போகலாம்.
ବାଇ ମାଡ ବାଣ୍ଡି ମୁଣ୍ଡି।
ମୁଁ ଆସିବ ନା ଏଇଟା?
ହଁ, ଗୋଳିକି ପଳେଇ ଆସ।
ହେଲା ମା, ମୁଁ ଚୁନା ଛୁଆ।
ମାମା, ଏ ଗୋଟେ ଏ ନେ ବାଇଗଣ।
ହଁ, ବାସ୍।
ଏ ଗଧା ଗଧାଇ। ଏ ଆଉ ଗୋଟେ, ଏ ଗୋଟେ।
କେତେ?
ଦଶଟା। ଗଧ ଜାଣିନି କିଛି ଖାଲି।
ନିଅ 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 ନିଅ
ବିଲାତି।
ନିଅ, ତୁ ଯା ଘରକୁ ଯା।
ଜାନା ଜେଜେମା, ତେନେ ଯିବ। ହେଇଗଲା।
ଲାଇନ୍ ଆସୁଛି ନା ମାମୁନୁ?
ଆସିଲା, ପଳେଇଲା।
பாருங்க, கௌசல்யா வந்து லெமன் வந்து புழிஞ்சிட்டு இருக்கா. சித்தி நீங்கள் ச அப்பளம் போகிறீங்க, நான் வந்து லெமன் புழிஞ்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ହୁଁ।
மௌனு மம்முனு ତମେ କିସ କରୁଛନ୍ତି?
ଲେମ୍ବୁ ଚିପୁଡୁଛି।
ଲେମ୍ବୁ ଚିପୁଡ଼ୁଛି।
ମାନେ
அப்படி என்ன சொல்கிறேன்னா, லெமன் வந்து புழியிறேன் அப்படின்றா.
ଦେଖ।
நான் வந்து சாதம் வடிச்சிக்கிட்டு இருக்கேன், அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கேன்.
ଆମ ଆଉ ଗୋଟେ।
இதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணணும், பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லெமன் சாதம் செய்கிறது கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் வச்சுட்டோம். லெமன் இங்கே புழிஞ்சி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் செய்யலாமா, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு செய்யலாமா, என்ன செய்யலாம் அப்படின்ற கன்ஃபியூஷனில் இருக்கேன். சரிங்களா? சரி பார்க்கலாம் என்ன செய்யலான்றதை யோசிச்சுட்டு சொல்கிறேன். எல்லாமே போட்டாச்சுங்க. எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். நல்லா இது கொஞ்சம் வதங்கட்டும். இதில் லெம் லெமன் தண்ணி ஊற்றிட்டு காமி லெமன் தண்ணி வந்து ஊற்றியாச்சுங்க. இதை அப்படியே நல்லா ஆறட்டும். சரிங்களா? இப்போ இதில் வந்து சாப்பாடு போட்டு நம்ம கிண்டணும். ஆறுனதுக்கப்புறம் சாப்பாடு ஆறட்டும். மாமியார் வந்து அங்கே தயிர் வந்து மோராக்குறாங்க, பார்க்கலாம் வாங்க.
ଆଗରୁ ଟିକେ ସୁଧା ଯାଇକି ବସି ନଉନି କରେ।
அம்மா பாரு.
ம்
ஆ. ତୁ ଯାବେ ମାମା।
କୋଉଠି ଆଣିଛୁ? କକା ଆସିଛି? କକା ନା ଜେଜେ?
ଜେଜେଙ୍କ କତିରୁ ଏ ଜେଜେ ଘରେ ଯୋଉ ରଖିଥିଲି ହେନି ଆଣିଲା ନା ହେଠି ରଖିନି।
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டாச்சு. இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து சாப்பாட்டை கொட்டி நம்ம கலரிடலாம். கலரிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் நான்.
देखो ये तपन है तपन, देखो देखो देखो। अब कौन मारा हमको, कौन मारा?
அக்கா பாருங்க, அக்கா பாருங்க எப்படி இருக்கிறாங்க அக்கா. அம்மா பாருங்க.
நானி ଦେଖିବ, ମାମା ଦେଖିବ,
மாமா देखो, நானே देखो, மாமா देखो। மாமா என்ன பண்றாமா?
நானா நானி பெற எல்லாம் உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க பண்ண போகிறோம்.
ம் கட் பண்ணிட்டேன்.
உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு, பண்ணிட்டு காமிக்கிறேன். உப்பு எல்லாமே போட்டாச்சுங்க. இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு பேரும் செம்ம சேட்டை பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து கௌசல்யாவுக்கு தலை சீவி விட்டுடலாங்க.
மக்களா மக்களா மக்களா.
செப்படி தைக்கும் அப்புறம் எடை எடத்தோம பாப்பா கடுதேமி.
ம் ம் நானே ଟିକେ ନାଚି ତୁ ପେଣ୍ଟଲ ଦେଇଛି।
நம்ம வந்து கௌசல்யாவுக்கு தலை சீவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க, சரிங்களா? ஆச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்களா? சாப்பிட போகிறோம் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து. ஜெஜமா ரூம் ரொக்கிப்போம். இது நம்ம ஊர் மிளகாத்தூள் போட்டால் தான் வந்து நம்ம ஊர் ஸ்டைல் படி இது பொரியல் ஆகும். நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். மிளகாத்தூள் போட்டுருக்கோம்ல, நல்லா ஃப்ரை ஆக்கிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்க பாருங்கள், நம்ம காலு வந்து கட்டில் கீழே போகிறாரு. முடிச்சாச்சுங்க. என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாமா? பாப்பாக்காக பாப்பாவுக்கு தலை சீவி விட்டேன். இங்கே தான் நம்ம வீட்டில் தான் உட்காந்துருக்கா. பார்க்குறீங்களா? அது தைக்கிவோம் பாருங்க. காலையில் அவங்க அம்மா போனதுலேருந்து முழுக்க முழுக்க நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கா. ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து பாப்பாக்காக நம்ம சமைச்சதை பார்க்கலாம், ஓகேங்களா? பேக் கேமராவில் காமிக்கிற பாருங்கள். உருளைக்கிழங்கு பொரியலுங்க பாப்பாக்காக. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாப்பா கேட்ட லெமன் ரைஸ் இருக்குது, சரிங்களா? அவள் என்கிட்ட சொன்னா, சித்தி நீங்கள் வந்து தமிழ்நாட்டு ஸ்டைலில் ஏதாவது எனக்கு சமைச்சு கொடுங்க அப்படின்னா, என்னடி வேணும்னு கேட்டேன். ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னா, லெமன் ரைஸ் செய்யட்டுமா அப்படின்னேன். சரி ஓகே செஞ்சு கொடுங்க அப்படின்னா, அதனால் லெமன் ரைஸ் செஞ்சாச்சு பாருங்கள். ஐயோ கடவுளே, இருக்கிறதுங்கள வச்சுனே சமாளிக்க முடியலைங்க பாருங்க.
சை சை.
இல்லைம்மா,
அண்ணானா தங்கச்சி.
இது எங்கள் வீட்டில் வளர்க்குறது தாங்க. எங்கள் வீட்டில் வளர்க்குறத வச்சுட்டு தான் இப்படி வந்து சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, ரெண்டும் சண்டை போட்டுக்குங்க. ராத்திரில ମୋ ରୁମ୍ରୁ ଆସିଛି, ଶୋଇଛି।
କଣ ଆଇଛି ଶୋଇଛି କାଲି ବସିବ କାଲି ଯାଇଛି।
ବାପା ବସୁଛି। சமைச்சாச்சு. கௌசல்யா சாப்பிட்றா. எப்படி இருக்கு மாமனும்?
ମାମା।
ଆଳୁ ଗରମ ଅଛି। అవును, ଏ ତତଲା ଅଛି।
ମାମା। ମାମା।
ଏବେ ଖାଇକି କହୁନୁ, ଭଲ ହେଇଛି ନା?
ହୁଁ, ଭଲ।
ଭଲ ହେଇଛି। போட்டு. பாருங்க, கௌசல்யாவும் அரியும் சாப்பிட்றாங்க. சரி, இப்போ அப்பா அம்மா கொஞ்சம் போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அவங்க சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மாமியார் மாமனார் கொஞ்சம் போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அவங்க சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதுவே போதும், ஏன்னா அவங்க வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க இதெல்லாம். சரிங்களா?
ஒன்று
ଦେଇଛି அப்பா.
ଖାଇବି ତ, ଖାଇବା କଥା ତାହେଲେ ଖାଇବି, କହିବି ଫେରେ ଭଲ ହେଇନି।
କାରଣ ଟେଷ୍ଟ ହେଇଛି କି ନାହିଁ, ଖରାପ ହେଇଛି।
ଖଟା ଖଟା ଲାଗିବ।
ଲେମ୍ବୁ ବାସନା ହଉଛି। ଆଉ କିଛି ପଠେଇଦେନି।
ଆଉ କିଛି ପଡ଼ିଥାନ୍ତା।
ଭଲ ହେଇଛି ନା ବାପା? ମାମା, ତମେ ଆଉ ଟିକେ ଖାଇବ ନା?
ନା, ମୁଁ ଲେମ୍ବୁ ଫେମ୍ବୁ ଖାଉନି କାଇଁ।
அம்மாவுக்கு வந்து ஆசிடிட்டி ஆகிடும். அதனால வந்து அம்மா வந்து அந்த அளவுக்கு சாப்பிடும்.
ଯିଏ ଡରିବ ସେ ମରିବ।
ନା, ଖାଉନି, ଅସୁବିଧା ମୋତେ।
ଭଲ ହେଇଛି ନା ମାମା?
ହୁଁ।
இல்லைங்க, அதனால நானும் கௌசல்யாவும் ஜன்னலாண்ட படுத்திருக்கோம். மாமனு ତୁମେ சென்னை சென்னைக்கு ଆସିବ ନା?
ଯିମି।
ଆସୁନୁ, ଗୋଟେ ଟାଇମ୍ ଆସୁନୁ, ଆସିନାହିଁ। ஹரி சொன்னால் கௌசல்யா கிட்ட நீ சென்னைக்கு போ அப்படின்னு. அது கௌசல்யா சொல்கிறா, எனக்கு சென்னை பாஷை தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் தூங்க போகிறோம். நாங்கள் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். பாய். ம். என் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.